யூதாஸின் வாழ்க்கை நமக்கு 10 விஷயங்களை போதிக்கிறது. 1. இயேசுவின் போதனைகளை கேட்பதோ அற்புதங்களை பார்ப்பதோ ஒரு மனிதனை நல்லவனாய் மாற்றாது. இயேசுவோடு யூதாஸ் தொடர்ந்து நடந்தான், ஆனாலும் பாவியானான். 2. பண ஆசை ஒருவனை அழிவுக்கு இட்டு செல்லும். யூதாஸ் 30 வெள்ளிக்காசுக்கு ஆசைப்பட்டான், அழியாத விண்ணக வாழ்வை இழந்தான். 3. இயேசுவால் அழைக்கப்பட்டவர்கள் எல்லோரும் மீட்படைவதில்லை. இயேசு யூதாஸை அழைத்தார், யூதாசோ வாய்ப்பை இழந்தான். 4. பணி செய்பவர்களின் கூட்டத்தில் இருப்பதால் மீட்பு வராது. சீடர்களின் பணியிலும் இயேசுவின் பணியிலும் கூடவே நடந்தான் யூதாஸ். என்ன பயன்? 5. வரங்கள் ஒருவனை மீட்படைய வைக்காது. திருமுழுக்கு அளிக்க, பேயோட்ட, நோய்களை குணமாக்க என அனைத்து அதிகாரங்களையும் யூதாசுக்கும் கொடுத்தார் இயேசு. ஆனால் யூதாசோ வழி விலகினான். 6. கிறிஸ்தவ பதவிகள் மீட்பை தராது. சீடர்களிலேயே நிர்வாகத் திறமையுடைய யூதாஸ் பொருளாளராயிருந்தார். அது அவரை காப்பாற்றவில்லை. 7. இதயத்தால் நெருங்காவிடில் பயனில்லை. இயேசுவுக்கு நெருக்கமாயிருந்தாலும் இதயத்தால் தொலைவில் இருந்தான் யூதாஸ். இயேசுவோடு பந்தி அமர்ந்தான், ஒரே பாத்திரத்தில் கை போட்டு சாப்பிட்டான். ஆனாலும் செடியில் கிளையாய் இணையவில்லை. 8. எச்சரிக்கைகளை உதாசீனப்படுத்தினால் மீட்பு வராது. உங்களில் ஒருவன் அலகையாய் இருக்கிறான் என்றும் அவரை காட்டிக் கொடுக்கிறவனுக்கு கேடு என்றும் இயேசு எச்சரித்திருந்தார். யூதாசு செவி சாய்க்கவில்லை. 9. திருமுழுக்கு ஒருவனை மீட்காது. திருமுழுக்கு யோவானிடம் தன்னை இணைத்துக் கொண்டவர்தான் யூதாஸ். அது அவனை காக்கவில்லை. 10. மக்களிடையே நன்மதிப்பு பெற்றிருப்பது உதவாது. யூதாஸ் சீடர்களிடையே நல்ல மதிப்பு பெற்றிருந்தான். சீடர்கள் யாரும் அவனை சந்தேகப்படாத அளவுக்கு அவர்களிடம் நற்சான்றிதழ் பெற்றிருந்தான். விண்ணக வாழ்வை இழந்தான். இந்த 10 சிந்தனைகளையும் மனதில் கொள்வோம். தூய வாழ்க்கை வாழ முடிவெடுப்போம்.